ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான முகலாய் எக் கறி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. புலாவ் வெரைட்டிஸோட ஜீரா ரைஸ், கீ ரைஸுங்கிற ரைஸோடெல்லாம் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். சப்பாத்தியோட நானோட வச்சு சாப்பிடவும் சூப்பராக இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான முகலாய் எக் கறியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ரெண்டு பெரிய வெங்காயத்தை நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நான் சொல்லியிருக்கிற அளவுகள் நாலுல இருந்து அஞ்சு பேருக்கு சரியா இருக்குங்க. இருபது பூண்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு இன்ச் இஞ்சி சேர்த்துக்கலாம். அஞ்சாறு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா தான் சேர்க்க போறோம், மிளகாத்தூள் ஆட் பண்ண போறது கிடையாது. உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. மிளகாவையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் பிரவுன் கலர் மாறுற மாதிரி வதக்கி விட்டுக்கலாங்க. இப்ப பாருங்க, ஒரு நாலு நிமிஷம் போல நல்லா வதக்கிட்டு இருக்கேன். நல்லா இந்த அளவுக்கு வெங்காயம் டிரான்ஸ்பரண்ட் ஆகி கோல்டன் கலர் வந்துச்சு. இந்த அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறம் இதோடவே அஞ்சாறு முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். நல்ல ஒரு ரிச்னஸும் நல்ல ஒரு திக்னஸும் கிடைக்குங்க. முந்திரி பருப்பும் சேர்த்து ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ அவ்வளோதான், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. வதக்கி வச்சிருக்கிற வெங்காய பச்சை மிளகாவை மிக்சி ஜாருக்கு மாத்திக்கலாம். மிக்சி ஜார்ல மாத்திட்டேன். இப்போ இதோடவே ஒரு கையளவு கொத்தமல்லி தழை வந்து சேர்த்துக்கலாங்க. முகலாய் எக்கரி பார்த்தீங்கன்னா நல்ல கிரீன் கலர்ல தான் இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பரா இருக்கும். கொத்தமல்லி தலையையும் சேர்த்துட்டு கொத்தமல்லி தலையையும் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம நல்லா நைஸா அரைச்சி எடுத்துக்கலாங்க. தண்ணி தேவைப்படாது, தேவைப்பட்டா மட்டும் நீங்க தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. பாருங்க, நம்ம கிரீன் பேஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தா அரைச்சிக்கோங்க. அப்பதான் நல்லா க்ரீமியாவும் டேஸ்டாவும் இருக்கும். அதே பேன்ல ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிறேங்க. எக்கரிக்கு கொஞ்சம் ஆயில் எக்ஸ்ட்ராவா தேவைப்படும். நீங்க வேணும்னா கம்மியா கூட சேர்த்து யூஸ் பண்ணிக்கலாம். இதுல நான் ஒரு அஞ்சு வேக வச்ச முட்டையை சேர்த்துக்கிறேன். அஞ்சுல இருந்து ஏழு முட்டை பக்கமா நீங்க சேர்த்து செஞ்சுக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு முட்டைக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். முட்டையை சேர்த்ததுக்கு அப்புறம் மீடியம் ஃப்ளேம்லயே வச்சு கலந்து விடுங்க. ரொம்ப ஹை ஃப்ளேம்ல வச்சுட்டீங்கன்னா மேல் தோலெல்லாம் முட்டையோடது லப்பர் மாதிரி ஆயிடும். மீடியம் ஃப்ளேம்லேயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த மாதிரி செய்யறனால முட்டையில் உப்பு காரம்லாம் இறங்கி டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே முட்டையை நல்லா வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு வறுபட்டாலே போதும். லைட்டாக நிறம் மாதிரி வரும்போதே எடுத்துடலாம். இப்போ நான் வறுத்த முட்டை எல்லாத்தையும் தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டேன். இப்போ அதே ஆயிலில் சின்னதாக ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ரெண்டு ஏலக்காய், ஒரு பிரியாணி இலையை கிள்ளிட்டு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் குருமிளகு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். இதோடவே சின்னதாக ஒரு பெரிய வெங்காயத்தை சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாங்க. நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற கிரீன் பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். அந்த எண்ணெயிலேயே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நம்ம அரைச்ச பேஸ்ட்டை சேர்த்து வதக்கி விடணுங்க. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்க, நல்லா கலந்து விட்டுட்டேன்.
இதோடவே ஒன்றரை டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாங்க. இந்த டைமிங்ல உங்களுக்கு காரம் தேவைப்பட்டுச்சுன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகா பொடியோ இல்லைன்னா குருமிளகு தூளோ சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா காரம் பத்தாதப்போ நீங்க மிளகு தூளோ இல்லை மிளகாய் தூளோ இந்த டைமிங்ல சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பொடியை சேர்த்து மீடியம் ஃப்ளேம்லயே ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே அரைக்கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கலாங்க. தயிர் சேர்த்து லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தயிர் சேர்த்ததுக்கு அப்புறமா நீங்க ஹை ஃப்ளேம்ல வைக்க கூடாது. லோ ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. பாருங்க, ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்துக்கிட்டேன். நமக்கு ஆயில் எல்லாம் செப்பரேட் ஆகி சைடெல்லாம் வரும். நல்லா கலந்து விட்டுட்டேன். ஆயில் செப்பரேட் ஆகி சைட்ஸ்ல எல்லாம் ஆயில் செப்பரேட் ஆகி வருது பாருங்க. இந்த அளவுக்கு லோ ஃப்ளேம்லயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இதோடவே மிக்சி ஜாரை அலசி ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஒரு டீஸ்பூன் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம கிரேவி பார்த்தீங்கன்னா ரொம்ப திக்காக இருக்கிறனால நான் இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் ரெடி பண்ணிக்கோங்க. இன்னுமே நம்மளுக்கு திக்காகும். இப்போ நல்லா கலந்துட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் விட்டுறலாங்க. இப்போ நல்லா பபிள்ஸ் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ மூடி போட்டுட்டேன். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுருந்தேன். நம்மளோட கிரேவி நல்லா கொதிச்சிட்டு இருக்குங்க. ஆயில் எல்லாம் லைட்டாக செப்பரேட் ஆயிருக்கு பாருங்க. நல்லா கலந்துட்டு இதோடவே நம்ம வறுத்து வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காஞ்ச வெந்தயக்கீரை சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நல்லா கலந்துட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டுல இருந்து மூணு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். இப்போ பாருங்க, ஒரு மூணு நிமிஷம் போல நம்மளோட எக்கறி அப்படியே விட்டுருந்தேன். சூப்பரா எண்ணெய் எல்லாம் செப்பரேட் ஆகி நல்லா செம க்ரீமியா ரெடி ஆயிருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அவ்வளவுதான். இப்ப ஸ்டவ்வை அணைச்சிட்டு நறுக்கின மல்லித்தலை சேர்த்துக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியான முகலாய் எக்கறி சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சில கிரேவி ரெடி பண்ணீங்கன்னா உங்களுக்கு நான் சப்பாத்தி பரோட்டாவோட வச்சு சாப்பிட சூப்பரா இருக்கும். புலவு வெரைட்டிஸோடவும் ஜீரா ரைஸ் கீ ரைஸோட வச்சு சாப்பிடவும் செம அல்டிமேட்டா இருக்குங்க. கண்டிப்பா இந்த மாதிரி முகலாய் எக்கரியை ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.